இந்த வீடியோல சூஃபியாக்களுடைய சுவாச அறிவியலை பற்றி தான் ஆராய போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், மூச்சுங்கிறது வெறும் காற்று மட்டும் இல்லை, இந்த பூமியோட உயிரே அதுதான். இந்த பிரபஞ்சத்தோட முழு ரகசியமும் இந்த மூச்சில் தான் அடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ முக்கியமான இந்த மூச்சை சாமானியன் எப்படி பயன்படுத்துகிறான், சூஃபியாக்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்கங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மூச்சு மூலியமா ஒரு சூஃபி தனதோட மனதை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்க, மூளையோட முழு சக்தியை எப்படி பயன்படுத்துகிறாங்க. சூஃபியாக்கள் சில பயிற்சி முறைகளை ரொம்ப ஆழமாக கற்றுக்கிறாங்க. அதன் மூலமாக உடம்ப அவங்க போக்குக்கு கட்டமைக்கிறாங்கன்னு சொல்லணும். அதை தாண்டி ஜீவசக்தியை உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கு அவங்க நினைச்ச நேரத்துக்கு அதை அனுப்ப முடியுது. அதை தாண்டி ரத்தத்தில் இருக்கிற அந்த ஆக்சிஜன் லெவலை வந்து கரெக்டான சுவாசம் மூலியமாக அதிகப்படுத்தி அந்த ஆக்சிஜன்ல இருக்கிற அந்த புராண சக்தியை தன் உடம்பு முழுவதும் அவங்களால நிரப்பிக்க முடியுதுன்னு சொல்லலாம். ஒரு உண்மையான சூஃபிக்கோ யோகிக்கோ சித்தர்களுக்கோ தெரியும், பிராண காத்துங்கிறது வெறும் ஆக்சிஜன், ஹைட்ரோஜன், நைட்ரோஜன் மட்டும் கிடையாது. அதை தாண்டி அறிவியலை தாண்டி உயிர் சக்தி உள்ள ஒரு பிராணம் என்பதை நல்லாவே அவங்களுக்கு தெரியும். இதை அவங்க தெரிஞ்சுக்கிறதுனால சுவாசம் என்கின்ற மாபெரும் சக்தியை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு 100% விளங்குது. இதனால மனித உடலையும் கடந்து அவனுடைய சிந்தனை, மூளை, ஆன்மா அது எப்படி கட்டுப்படுத்துதுங்கிற தகவல் அவங்களுக்கு வந்து எளிமையாக புரியறதுனால அவங்களோட மூச்சோட்டத்தை இயற்கையோட இணைக்கும் போது அவங்க இயற்கையோட இணைஞ்சிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதலையும் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு எளிதாக வந்து கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த பிரபஞ்சத்தோட இணைதல் மூலமா அவங்களுக்கு அந்த சூட்சம ரகசியங்கள் எல்லாமே விளக்கப்படுதுன்னு தான் சொல்லணும். அதை தாண்டி அவங்க தன்னுடைய உடம்புல ஏற்படுற நோய்களாக இருக்கட்டும், மற்றவர்களுடைய நோய்களாக இருக்கட்டும், ஈஸியாக அவங்களால அதை தீர்க்க முடிகிறது. அதை இந்த மூச்சு மூலியமா இந்த பிரபஞ்சத்தோட முழு ரகசியங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க. எல்லா போதனைகள் இருக்கிற மாதிரியும் இந்த சுவாச அறிவியலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வெளிப்படையான விஷயங்கள், இன்னொன்று ரகசியமான விஷயங்கள். இந்த வீடியோவில் எபிசோட் 1ல் வந்து வெளிப்படையான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். எபிசோட் 2ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ரங்கமான விஷயங்கள், அதை பற்றி நம்ம டீப்பாக ஆராய போகிறோம். இந்த வெளிரங்கமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையை முழுசாக எடுத்தோம் அப்படின்னா அந்த மூச்சை சார்ந்து தான் முழு இயக்கமும் இருக்குது. சுவாசம்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். ஒரே லைன்ல சொல்லணும்னா, குழந்தை பிறந்த உடனே ஒரு ஆழமான ஒரு மூச்சை உள்ளக்க இழுக்குது. அது அப்படியே சிறிது நேரம் உள்ளக்க அந்த மூச்சை வைக்குது.
அந்த காற்றுல உயிர் காக்கும் கூறுகளை பிரித்து சுவாசிக்கவும் கற்றுக்கொள்ளுதுன்னு சொல்லலாம். ஒரு முதியோர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இறக்கும் தருவாயில அடைத்து போய் மூச்சு காற்றை வெளியே விடுறாங்க, திருப்பி இழுக்க வந்து தவறி விடுறாங்க. அதனால அவங்க இறந்து போகிறாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து இறக்குறவங்க வரையும் நடப்பது ஒரு நீண்ட சுவாச கதைன்னே சொல்லலாம். வெறுமனையாக வாழ்கிறதுக்கு மட்டும்தான் மனுஷன் வந்து மூச்சை விடுறான்னு இல்லை, அந்த மூச்சில் தான் எல்லாத்துக்குமான ஆதாயங்களும் இருக்குது. அந்த மூச்சை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீண்ட ஆயுள் வரையும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்க முடியும். அதே மூச்சை நம்ம உதாசீனப்படுத்தணும் அப்படின்னா பல நோய்கள் நம்மளுக்கு உட்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்த உடனே எப்படி மூச்சு விடணும்னு சொல்லிட்டு இந்த இயற்கை அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குது. அதுபடி அது மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கும்போது எந்த நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழுதுன்னு சொல்லலாம். ஆனால் வளர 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 நாகரிக வளர்ச்சி பல காரணங்களால அந்த இயற்கையான மூச்சு விடுதலை நம்ம விட்டு நகர நகர நோய்கள், மன அழுத்தங்கள் என சூழ்நிலைகளுக்கு நம்ம அகப்படுறோம். அதனால எப்படி மூச்சு விடுறதுங்கிறதே மறந்து ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் தான் நம்ம சொல்லணும். ஏன் நல்ல காற்றை வந்து சுவாசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற ரத்தங்கள் எல்லா பகுதிகளுக்கும் சென்று திரும்பி வரும்போது அந்த ரத்தத்தில் அந்த அத்தனை விஷங்களையும் வெளியேற்றி விடும். அந்த ரத்தங்களை பியூரிஃபை பண்ணுறது எது அப்படின்னா ஆக்சிஜன் தான். சுத்தமான காற்று என்ன பண்ணும் அப்படின்னா அந்த விஷத்தன்மைகளை அழிச்சிட்டு திருப்பி பியூரிஃபை பண்ண ரத்தத்தை வந்து மீதி எல்லா பார்ட்டுக்கும் திருப்பி பம்ப் பண்ணுது. சுத்தம் இல்லாத காற்றை நம்ம சுவாசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரத்தத்தை பியூரிஃபை பண்ணாமல் திருப்பி அந்த ரத்தம் மாசடைஞ்சு உள்ளாக்க போய் பல நோய்களை உருவாக்குறதுக்கு காரணமாகுது. இப்படி சுத்திகரிக்கப்பட்ட ஆக்சிஜனை கொண்ட ரத்தம் என்ன பண்ணுதுன்னா, அங்கிருந்து மீண்டும் உடலில் ஒவ்வொரு செல்லுக்கும் உயிர் கொடுத்து வேண்டி அதன் இலக்கினை நிறைவேற்றி பயணிக்கிறதுன்னு சொல்லலாம். 24 மணி நேரம் கொண்ட ஒரு நாளில் நுரையீரலுக்கு மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 கோடி அவுன்ஸ் ரத்தம் வந்து டிராவல் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. இவ்வளோ நுணுக்கமாக இயங்கிக்கிட்டு இருக்க நம்மளுடைய உடலை ஒரு நிமிஷம் ஒரு மனுஷன் எண்ணி பார்த்தா அப்படின்னா, அல்லாஹ் தஆலா ஒரு உயிரினங்கள் மீது கொண்டுள்ள நுணுக்கமான விஷயங்களை நம்ம கண்டு வியந்து போவோம் தான் சொல்லணும். மூச்சு ரொம்ப முக்கியமானது. மூச்சு இல்லைன்னா உயிரே இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. இந்த மூச்சை மாற்றினா நம்மளுடைய கேரக்டர், நம்மளுடைய வாழ்வே மாறும்னு சொல்லலாம். அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் கோவப்படுறாரு, ஒருத்தர் ஆத்திரப்படுறாரு.
ஒருத்தவர் அமைதியாக இருக்கார். இந்த 3 பேரோட மூச்சோட்டமும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போது ஃப்ரீக்குவன்சி மாறும். பயப்படும் போது நிதானமாக மூச்சு விட்டோம் அப்படின்னா பயம் போயிடும். நிதானமாக நம்ம மூச்சு விட்டுட்டு இருக்கும் போது அதை மாற்றி அவசரமாக மூச்சு விட்டோம் அப்படின்னா பயம் வந்துடும். ஸோ அந்த மூச்சை மாற்றுறோம் அப்படின்னா வாழ்க்கை நல்லதாகவும் கெட்டதாகவும் மாற்ற முடியும் அப்படின்ட்டு பல சூஃபியாக்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கான பயிற்சிகளையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம ரொம்ப ஆழமாக மூச்சு விட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா கோபம், எரிச்சல், காமம் போன்ற குணாதிசயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் சிறைச்சாலைகள் போகிற இடத்துலலாம் டீப் பிரீத்திங் ப்ராக்டிசஸை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு நபர் ஆழமாக மூச்சு விட்டுட்டு இருக்கான் அப்படின்னா அவனால் கொலை பண்ண முடியாது, கற்பழிக்க முடியாது, திருட முடியாது, அப்படி எந்த கெட்ட எண்ணங்களையும் செயல்படுத்த முடியாது அதுக்கு அவன் பழக்கப்படுத்தியிருந்தான்னா. ஸோ ஒரு மூச்சு ஒரு செயலை தீர்மானிக்குது, ஒரு மூச்சு ஒரு விஷயத்தை தீர்மானிக்குது. அப்போ அந்த மூச்சை நம்ம சீராக பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலையும் நம்மளால் வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறது இதன் மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். சூஃபியாக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூச்சை 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. High breathing, mid breathing, low breathing, Sufi complete breathing அப்படின்னு சொல்லிட்டு 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஹை பிரீத்திங் அப்படிங்கிறது உயர் சுவாசித்தல் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் மனுஷன் வந்து செய்யறதுலேயே ரொம்ப மோசமான மூச்சு விடுறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மூச்சு விடுறதுனால அதிகமான வேலையை வாங்கி பலன் ரொம்ப கம்மியாக தான் அந்த உடம்புக்கு போய் சேருதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி யார் அதிகமாக மூச்சு விடுறாங்க அப்படின்னா பாடகர்களாக இருக்கலாம், அருள் சொல்பவர்களாக இருக்கலாம், மந்திரவாதிகளாக இருக்கலாம், வக்கீல்கள் போன்றவர்கள் அறியாமையில் இப்படி தான் அதிகமாக மூச்சு வந்து சுவாசிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதனால குரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், சுவாசித்தல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மிட் பிரீத்திங்கிறது மத்தியமை சுவாசித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. உயர் சுவாசித்தலை விட இது வந்து சிறந்ததாக இருந்தாலும் low breathing and yogi complete breathing அளவுக்கு இது சிறந்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ் சுவாசித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. லோ பிரீத்திங் அப்படிங்கிறது சூஃபியாக்கள் எப்படி மூச்சு விடுறாங்க அந்த வழிமுறைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இந்த லோ பிரீத்திங் தான் சொல்கிறாங்க. லோ பிரீத்திங் ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம சூஃபியாக்கள் எப்படி மூச்சு விடுறாங்க அந்த வழிமுறைகளை கற்றுக்கலாம். அதுக்கான ஸ்டேஜ் 1 தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 முறைகள்லையும் சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரலுக்கு முழுவதும் காற்று போவதில்லை. ஆனால் சூஃபியாக்கள் சொல்கிற அந்த 4வது மூச்சு விடும் முறையில் மட்டும்தான் லங்ஸ் முழுவதும் மூச்சு நிரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
நாலாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா சூஃபியாக்கள் சுவாசித்தல். மேலே குறிப்பிட்டிருக்க அந்த 3 விடவும் இந்த முறை வந்து ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த முறையில தான் நுரையீரலுக்கு, நம்ம உடம்புல தேவையான பகுதிகளுக்கு முழு சக்தியும் கிடைக்குது. சிறிய முயற்சியில் அதிக பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் இந்த சூஃபியாக்கள் சுவாசித்தல் முறையை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக எப்படி சூஃபியாக்கள் மூச்சு விட்றாங்க, மூச்சை மூலியமாக என்னென்ன பலன்கள் அடைய முடியும், அந்த மூச்சு எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத இன்டீரியர் விஷயங்களை டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.